திப்பு சுல்தான் 1780கள்ல ஒரு சட்டத்தை உருவாக்குனாரு. சந்தன மரம் அது எங்க இருந்தாலும் அரசனுக்கு சொந்தமானதுன்னு. ஆனா இப்ப வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் யார் வேண்டுமானாலும் வளர்க்க முடியும், அது அவங்க சொத்து. இந்த மரத்துக்கு சிறப்பு கவனிப்பு தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை, உரம் இல்லை, தெளிப்பு இல்லை, விவசாயம் எதுவும் செய்யாதீங்க. ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் நீர் மேலாண்மை தேவைப்படும். அப்புறம் இதுக்கு எங்க சூரிய ஒளி அதிகமா இருக்குதோ, மழை குறைவா இருக்குதோ அங்க இது அருமையா வளருது. இன்னைக்கு உங்ககிட்ட எந்த நிலம் இருந்தாலும் அதுதான் உங்களோட மிகப்பெரிய பலம். தரமான சந்தன மரத்தை வளர்க்கறதுக்கு அற்புதமான வளமான சூழல் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் ஆந்திரால இருக்குது. அதனால நாம ஏன் உலக சந்தையில அதிக மதிப்புள்ளதான சந்தன மரத்தை இன்னைக்கு நாம வச்சிருக்கிற நிலத்துல வளர்க்க கூடாது? அதன் மூலமா நாம ஏன் பொருளாதாரத்துல நிறைவு பெற முடியாது?
கர்நாடக மாநிலத்துல 100 ஏக்கர்ல சந்தன மரம் வளர்த்த வெற்றி விவசாயி திரு ரமேஷ் சந்தனத்தின் தேவை, வளர்ப்பு மற்றும் வருமானம் பற்றி நேரடியா தன் அனுபவத்தை உங்களுடன் பகிர வர்ற டிசம்பர் 27ஆம் தேதி நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் ஓசூர் அதியமான் பொறியியல் கல்லூரியில நடத்துற நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம்ங்கிற மாபெரும் கருத்தரங்கத்துக்கு வர்றாரு. இது போல 4 மாநிலத்தின் முன்னோடி விவசாயிகளும் 5 தேசிய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளும் உங்களுக்கு வழிகாட்ட வர்றாங்க. இந்த விழாவுல முன்பதிவு செஞ்சு கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, இல்ல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.